அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த கிரகநிலைகள் அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அதே சமயம் சாதகமற்ற நிகழ்வுகளாக எந்தெந்த கிரகநிலைகள் உள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக துல்லியமாக எப்பேற்பட்ட மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அஷ்டம சனியின் ஆதிக்கம் குறைந்து இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பாக்கிய சனியின் ஆதிக்கம் அதீதமாக ஏற்படுவதால் நல்ல மாறுதல் நிச்சயமாக ஏற்படுகிறது. இருந்தாலும் கூட என்னுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கவில்லை, எனக்கு பெரிய அளவிற்கு பின்னடைவும் வருத்தமும் சோகமும் தான் என்னுடைய வாழ்வில் நிறைந்திருக்கின்றன, இதற்கு காரணம் என்ன என்று கேட்கும் போது பலருக்கு நிச்சயமாக பதில் சொல்லக்கூடிய வகையில் தசாபுத்திகளும் அதே சமயம் இந்த தருணத்தில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு செயல்கள்ல ஒவ்வொரு விஷயத்தில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகமாக இருக்கின்றன. அப்படி எந்த கிரக நிலையின் அமைப்பு எந்த துறையில் தனது ஆதிக்கத்தை அதீதமாகவும் எந்த துறையில் பலவீனமாக இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டால் நிச்சயமாக அந்த விஷயங்களுக்கு ஏற்றவாறு நாம் சரியான முடிவும் சில மாற்றங்களையும் செய்தால் ஏமாற்றத்தை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் லீப் ஆண்டு என்று சொல்லக்கூடிய நான்கு ஆண்டிற்கு ஒருமுறை வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிவதற்குள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக பார்க்க முடியாது. ஏனென்றால் குரு ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் புதன் சமகிரகமாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் கோல்சார விதியின் அடிப்படையில் குரு லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். குருவினுடைய ஆதிக்கம் அனைத்து விதமான விஷயங்களிலும் நிறைந்து கிடைக்கிறதுங்க. குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம் என அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக முழு தோஷமற்ற முழு சுப கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக லாபத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான சிரமங்களை விளக்குகிறார். குடும்ப ரீதியாக பல இனிமையான சுப செய்திகள் உங்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் நிச்சயம் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. உறவு முறைகள் பலப்படும், ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். சொந்தமாக வாங்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறதே தவிர குருவின் அமைப்பு காரணமாக தடைகளோ சிக்கலோ இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இதை உணர்ந்து கொண்டு நிச்சயமாக நமக்கு நல்ல பலன்தான் கிடைக்கும், அதற்கான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் நான் ஈடுபடுவேன் என்று செயல்பட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு தோல்வியே இல்லை என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த சனியும் ஒன்பதில் வீற்றிருக்கிறாருங்க. சனி அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி முழுமையாக ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் அனைத்து விதமான சிரமங்களும் விலகுகிறது. அது மட்டுமல்லாது சனி தன்னுடைய ஆதிக்கத்தை தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகள்ல அதீதமாக செலுத்துகிறாருங்க. அவர் சாதகமாக மாறியிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நிச்சயமாக சிரமம் இருந்தால் அவை குறையும். குறைவதோடு மட்டுமல்லாது உத்தியோகத்துல மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்பு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். விருப்ப இடமாறுதல் மற்றும் தேவையான மாற்றங்களை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான். அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும். அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். பங்குதாரர், வாடிக்கையாளர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைந்திருப்பதால் தொழில்துறையில் நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அவருடன் இணைந்து சூரியனும் சஞ்சரிக்கிறாருங்க. சூரியன் மிக வலுவாக ஒன்பதில் அமர்ந்திருப்பது சூரியன் முதன்மை கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் இருக்கிறார். சூரியன் தன்னுடைய ஆதிக்கத்தை அதிகாரம், ஆளுமை மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதீதமாக செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். அவர் ஒன்பதில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைய போகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். மிக முக்கியமாக எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியை அலைச்சல் சிரமம் இல்லாமல் மிக எளிமையாக முடிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ஒன்பதில் வீற்றிருக்கக்கூடிய சூரியன். அது மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். அவருடன் சேர்ந்து புதனும் சஞ்சரிக்கிறார். புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்துல அறிவாற்றல் என்பது மிக தெளிவான முறையில அனைத்து விதமான பணிகளையும் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்துல புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலும் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரன் சற்று மாறி மாறி சஞ்சரிக்கிறார். எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பு இந்த தருணத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இப்படி பல கிரகநிலைகள் நன்மை தரக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரித்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு, கேது, சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. எனவே இந்த கிரகநிலைகள் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய துறையில் கவனமாக செயல்பட்டால் நிச்சயமாக சிரமத்தை தவிர்த்து உங்களுடைய வாழ்வில் இனிமையான மகிழ்ச்சியை பெறலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது குடும்பம், தொழில் என அனைத்து விதமான விஷயங்களிலும் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துகின்றன. அதிலும் கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் ராகு இருப்பதால் தொழில் ரீதியாக அதிரடியான முடிவுகளை எடுக்கும் போது சற்று ஆலோசித்து அதனுடைய தாக்கத்தை அறிந்து எடுத்தால் நிச்சயமாக அதனால் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை கர்மஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராகு உறுதிப்படுத்துகிறார். மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டக கேதுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. கேது ஆரோக்கிய தொல்லைகளை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது சுப நிகழ்வுகளை சில சூட்சமமான தடையை ஏற்படுத்துவார். ஏனென்றால் திருமண பொருத்தம் பார்க்கும்போது கேதுவின் பங்களிப்பும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கேது சாதகமற்று இருப்பதால் பல்வேறு விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகளை சந்திக்கலாங்க. எனவே விழிப்புணர்வு தேவை. அது மட்டுமல்லாது எதிர்மறையான சிந்தனைகளை தோற்றுவிப்பார் கேது. எனவே எதிர்மறையான சிந்தனைகளிலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. அது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க செவ்வாய். அவருடன் இணைந்து சுக்கிரனும் சஞ்சரிக்கிறார். இந்த இரண்டு கிரகநிலைகளும் அஷ்டமத்தில் இருப்பதும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகள்ல சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் நீடிக்கத்தான் செய்கிறது. அவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் விழிப்புணர்வுடன் முன்கூட்டியே திட்டமிட்டால் நிச்சயமாக தவிர்க்க முடியுங்க. புதிய நிலம் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். புதிய நிலம் வாங்கக்கூடிய முயற்சியில் தாமதத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமல்லாது மிக வலுவாக சுக்கிரனும் அஷ்டமத்தில் இருப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பார்த்த புதிய யூகங்களை மேற்கொள்வதில் சின்ன சின்ன ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே கவனத்துடன் அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் ஈடுபடுவது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி இந்த கிரகநிலைகளின் அமைப்பை உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக மிக சாதகமான ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளலாம். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அன்றைய தினத்தில் மற்றவருடைய பசியை தீர்க்க அன்னதான உதவி மேற்கொள்ளுங்கள். அப்படி செய்வதால் நல்ல பலன் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு.